எங்க இருக்கு? இங்கெல்லாமா பண்ணிக்கிறாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து விதெல்லாம் போட்டு வச்சிருந்தோம் இல்லையா, அந்த அந்த விதை தான் நம்ம இப்போ போய் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அண்ணன் வந்து நம்ம தோட்டத்தில் இருந்த ஒரு செடி, ஒரு சம்மங்கி பூச்செடி, அந்த சம்மங்கி பூச்செடி கிழங்கோட எடுத்துகிட்டு வந்து இந்த தோட்டத்தில் வந்து வச்சுருக்காங்க.
சம்மங்கி பூச்செடி
இதை வந்து இப்போ காட்டுறோம்.
ம் இங்கே தான் வந்து போட்டிருக்காங்க. ஏற்கனவே வந்து அந்த பக்கம் தோட்டத்தில் சம்மங்கி பூத்தோட்டம் வந்து இருந்துச்சு. அந்த வீடியோவில் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து காமிச்சிருப்போம். இப்போ அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல போட்டிருக்காங்க. இந்த இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல என்ன இருந்துச்சு அப்படின்னா, நம்ம தக்காளி நாட்டு தக்காளி பழம் இருந்துச்சு இல்லைங்களா, அதுதான் இந்த இடத்துல வந்து போட்டிருந்தோம். இப்போ அதெல்லாம் தக்காளி பழம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் செடியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல க்ளீன் பண்ணி எல்லாம் சம்மங்கி பூத்தோட்டம் வந்து போட்டாச்சுங்க. அவ்வளோதான். மழைக்காலங்கிறதுனால எல்லாம் போட்டு வச்சிட்டோம். இனிமேல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துச்சுன்னா இந்த இடம் பூ வந்துச்சுன்னா அப்படியே சூப்பராக இருக்கும் இல்லை.
ம்
இப்போ வந்துட்டு அடுத்து வந்து நம்ம விதையெல்லாம் போட்டு வச்சுருந்தோங்க. என்னென்ன விதை போட்டிருந்தோம்? கிளி பாரு, அவரை விதை போட்டிருந்தோம்.
பூசணிக்காய், அவரை, சிறகவரை, பட்டாவரை, அப்புறம் வந்து சொரக்காய், இதெல்லாம் வந்து போட்டு வச்சிருந்தோம்.
ம் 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 பீக்கங்காய் போட்டிருந்தோம்.
பீக்கங்காய், குண்டு பீக்கங்காய், அப்புறம் வெறும் பீக்கங்காய், பூசணி, பூசணியா?
ம் ம்
தர்பூசணி.
ஆ, தர்பூசணி இல்ல, பூசணி போட்டிருந்தோம்.
ம் வெள்ளை பூசணி வெள்ளை பூசணி போட்டிருந்தோம்.
அதெல்லாம் இப்ப எப்படி வள ஆ, வெள்ளை பூசணி. இப்ப அதெல்லாம் வந்து
ம்
கோழிங்க பாருங்களேன்.
எப்படி வளர்ந்து இருக்கிறது என்று நம்ம பார்க்க செல்ல போகிறோம்.
பொப்போ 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 புடி புடி புட்றா அவனை புட்றா அவனை புட்றா அவனை புட்றா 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 போகிறான் பாருடா.
நான் இங்க பாருங்க, எல்லாம் பாப்பா. நான் இங்க எல்லாம் பாப்பா. மா இங்க எல்லாம் பாப்பா.
பொப்போ இங்கேயும் இருக்குதாடா.
அங்க பாருங்க, பாருங்க, பாருங்க.
ஆ ஏ ஆமாண்டா, இங்கெல்லாம் படுத்துருக்குறாங்கடா.
நான்
பாருங்க, எந்திரிச்சுவாங்க.
இங்கே பாருங்க, ஒரு கேங்கே படுத்துருக்குதுங்க இந்த இடத்துல. இங்கே பாருங்க, ஏதோ ரெஸ்ட் எடுக்கிறாங்கடா. மதியம் மணி இப்போ மணி பன்னெண்டு மணி ஆயிடுச்சா, அதனால் அப்புறம் எல்லா கோழிங்களும் வந்து படுத்துக்கிட்டாங்க.
ம் சரி படுத்துக்கிட்டோம், நம்ம இந்த வழியா போலாம்.
ஆ சரி, ஆ டிஸ்டர்ப் பண்ண வேணாம். ஆ அதனால் நம்ம இப்படி ஒரு ஓரமாக ஒதுங்கி போயிடலாம். ம்
அவங்களுக்காக நம் பாப்பா ஒதுங்கி செல்கிறார்கள்.
ம் ம் ம்
மா எந்திரிச்சிட்டாங்க, வந்துட்டீங்க.
எந்திரிக்கல எந்திரிக்கல,
நான் தான் ஃபர்ஸ்டே போவேன்.
போங்க. வந்துருச்சாடா? எந்த செடி அது கண்டுபிடிங்க, என்ன போட்டோன்னு.
ஃப்ரெண்ட்ஸ், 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 இது வந்து இது வந்து சிறகவரை ஃப்ரெண்ட்ஸ்
அவரைக்காயா?
ஆ
வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க friends. One two three four five இங்க வந்திருக்கு.
ஆ
இது அதுல இருந்து இது வரைக்கும் சிறகவரை செடி ஃப்ரெண்ட்ஸ்.
ம் ஏற்கனவே வந்துட்டு இந்த இடத்துல பழைய சீரகவரை இருந்துச்சுன்னு சொன்னேன் இல்லைங்களா? இதெல்லாம் வந்துட்டு பழைய சீரகவரை.
அதே இடத்துல திருப்பி நம்மளோட புது நண்பர்கள்
புதுசாக பார்த்தீங்கன்னா புது இது பாருங்கள் இந்த இடத்துல வந்திருக்கு. இந்த இது இது பாருங்க, இன்னும் அந்த இடத்துல எல்லாம் வந்திருக்கு. அப்போ இந்த லைனு ஃபுல்லாக அப்படியே போட்டிருந்தோம், இந்த லைன்லெல்லாம் வந்திருக்கு. இது சீரகவரை தான். கல்கி இது வந்து சொரக்கான்னு நினைக்கிறேன்டா. சொரக்கா சொரக்கா போட்டோன்னு போடும்போது ஞாபகம் இருக்கும், போட்டதுக்கப்புறம் என்ன போட்டோன்னே தெரியாது.
சக்காய் கைக்கு வந்து ஒரு போர்டுல நம்ம எழுதி வச்சுக்கலாம், அப்பதான் ஞாபகம் இருக்கும்னுச்சு.
ம் ஆஹா ஆ இது வந்து பீக்கங்காய்.
போர்ல எழுதிச்சு, அப்புறம் மண்ணு போச்சு.
அது ஆ குண்டு பீக்கங்காய்.
குண்டு பீக்கங்காய் இது.
அடுத்துட்டு வந்துட்டு இதில் ஏதோ போட்டிருந்தோமே, இங்கே என்ன எதையும் காணுமே எந்த செடியும்.
பட்டவரை பட்டவரை
பட்டாவரை அங்கே லாஸ்ட்டு தான் பட்டாவரை போட்டிருந்தோமே.
இங்கே போட்டுருக்கோம்.
இப்போ காற்று பாரு எப்படி அடிக்குதுன்னு, விசு விசு விசுன்ட்டு அடிக்குது.
ஆ, அங்க ஒரு கொய்யா கொய்யா இருந்துச்சுமா போன டைம் விதை போட்டப்ப பார்த்தோம்லம்மா, அந்த கொய்யா.
ஆ அப்படியா?
ஆ,
சிவப்பு கையா?
இது இதில் வந்துட்டு பட்டாவரை போட்டிருந்தோம்.
சிவப்பு கொய்யாவா இது? பட்டவரை
பட்டாவரைனா செடி காணுமே.
இல்ல, அதான் கைக்கு அந்த அந்த செடி தொடுறா.
ஆ அதை கல் கையில் வச்சுட்டு இருக்கு பாரு, அந்த இடத்துல வந்திருக்குது. நான் அங்கே வந்திருக்கு.
இதோ இது இங்க வந்திருக்கு, இங்க வந்திருக்கு, இங்க வந்திருக்கு.
ஆ ஓகே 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 ஓகே. ஆ ஆ வந்துருச்சு வந்துருச்சுடா. ஓகே. இங்கே பாருங்க மொந்தக்காய் பாருங்க, மொந்தங்காய் அந்த இடத்துல இருக்குது.
இங்க பாருங்கம்மா.
அப்புறம் எங்கே போட்டிருந்தோம்?
அப்புறம் வந்து தான் இந்த இடத்துல வந்து ஒரு குண்டு குண்டு என்ன
இந்த லைனில் ஃபுல்லாக போட்டிருந்தோம். ஆ இதெல்லாம் சிறகவரை.
சிறகு இது கூட சிறகவரியா?
ஆ இது சிறுகவரை தான்.
குட்டியில வந்துட்டா கொஞ்சம் தாங்க ஒரே இடத்துல.
ஆ ஆமாண்டா, நல்லா பொச பொசன்னு வந்திருக்குது இந்த இடத்துல. ஏ இந்த இடத்துல நிறைய வந்திருக்குதுடா.
நிறைய. ஆமா, இதுல தான் நிறைய வந்துருக்கு.
குட்டி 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 குட்டியாக நிறைய வந்திருக்குது.
ம்
என்ன இந்த வாத்து பசங்களும் கோழி பசங்களும் நினச்சாதான் பயமாக இருக்குது. எங்கே அவங்க?
அத்தா ஆட்டின பார்க்கலாம்.
இந்த நாலு வாத்து இருக்கானுங்கல்ல, அவங்க வந்து ரெண்டே ரெண்டு காடு.
ஆ
ஒன்று நம்ம வீடு இருக்குல்ல, அந்த காடுல இருப்பாங்க. அப்புறம் இந்த இடத்துல அரிசி போடுற காட்டுக்கு வருவாங்க நாலு வாத்து.
ம்
இங்கேயும் வருவாங்க ஒருத்தர் ரெண்டாயிரத்துல
கூஸ் வாத்து கூஸ் வாத்து பசங்க வந்து நாலு பேர் தான்.
ம்
அந்த நாலு பேர் இந்த காட்டோட சரி ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு.
ம்
மணிலா வாத்து
ஆனால் இந்த நாட்டு வாத்து இருக்கு பாருங்க, காட்டு சுற்றி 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 கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பத்து பாஞ்சு ரவுண்ட் அடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் காட்டை.
இரவுடு இருக்கு.
ஆமாம்.
தீனி டெய்லியும் பொறுக்கும். அதிகமாக குளிக்கிறது குட்டையில தான் ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக குளிக்கும்.
ம்
இந்நேரத்துக்கு அவங்க தோட்டிட்டு இருப்பாங்க. காலையில குளிச்சுட்டு இருந்தாங்க, இப்போ தோட்டிட்டு இருப்பாங்க.
ஆமாம், அப்போதான் சரி. இந்த கொய்யாம்மா இருந்துச்சு அதுக்குள்ளே, போய் பார்க்கலாமா?
ஆ அப்படியே பார்க்கலாம். போ போன வீடியோ விதை போடும்போது பார்த்தோம் இல்லையா?
பார்த்தோம். ஆ
இங்க இருக்கு.
குட்டி குட்டியாக இருக்குண்டா. ஒரு மூணு காய் நாலு காய் இருந்துச்சு.
ஆ, மூணு காய் இருக்கு.
ஆ இதான் இங்கே இருக்கு.
இதோ நாலு காய் இருக்கா?
ஆ நாலு காய் இருக்கு.
நாலு காய் இருக்கு.
என்ன பழுக்கணும் ஏன் மம்மி?
ஆ ஆமாண்டா, பெரிய காயாக வரும் போல இருக்கு.
அச்சோ.
அடுத்து வந்துட்டு செண்பக பூச்செடி போய் பார்க்கலாம்.
மம்மி
எப்படி வந்துச்சுன்னு தெரிலல்ல.
கீழே விழுந்துருவானோ?
ஆமாம், கீழே விழுந்துருவீங்க, வாங்க
என்ன அது நல்ல காத்தடிக்குது.
இப்ப நம்ம போய் அழகான செண்பகப்பூ செடியை welcome பண்ண போலாமா my friend?
போகலாம்.
Come on.
முடி மாதிரி என்னை விட்டுட்டு போயிடறாங்க. நான் தான்
இதை பாரு, தண்ணி நிறைய போயிட்டு இருக்கு.
அச்சோ, செண்பகப்பூ எங்க வச்சு மறந்துடுச்சே.
எனக்கு தெரியும், வா என் பின்னாடியே வா.
மறந்துருச்சா? கல்கி தெரியும்.
பாரியா, என் பாப்பால எனக்கு ஆதரவு காட்டுது. பாக்குறேன் செண்பகப்பூ செடி பாக்குறேன்.
அங்க உட்காந்து
நம்ம செண்பகப்பூ செடி அவர்கள்.
இருக்கா? ஆ ஓகே ஓகே ஓகே.
நம்ம செண்பகப்பூ செடி வந்து நம்ம குடும்பத்துல யாருக்கு அதிகமா பிடிக்கும்னு பாத்தீங்கன்னா,
ம்
மலர் மலர்
ஏன்னா நம்ம குடும்பத்திலே எல்லாத்துக்கும் பிடிக்கும். இந்த செண்பகப்பூ செடி வந்து எல்லோ கலர்ல அப்புறம் வந்து ஒயிட் கலர்ல வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
இந்த செண்பகப்பூ செடி இந்த செண்பகப்பூ செடி வந்து அம்மாவுக்கு ரொம்ப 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 ஃபேவரட்.
ம்
இது வந்து நாலு செடி வாங்கியிருந்தோம், அப்பா தான் வாங்கிட்டு வந்தாரு. இந்த நாலு செடி வந்து அண்ணன் வந்து ஒரு செடி தான் வச்சிருக்கா, இன்னும் மூணு செடி வைக்கவே இல்லை. அதை நம்ம விதை போட்ட அன்னைக்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஒரு செடி வச்சோம்.
ம்
எப்படி எத்தனை?
ஒரு செடி வந்து மூணு ரூபா.
ஆ
ஆ ஆமாம். இல்லைடா இது ஆமாம், அது வந்து ஈஷாவில் வாங்கிட்டு இருந்தது மூணு ரூபா.
ஒரு செடி வெறும் மூணு ரூபா.
மூணு ரூபா தான். ஆனால் இப்போ கொஞ்சம் விலை நாலு ரூபாய் என்னமோ அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நாம் வாங்கும்போது மூணு ரூபா தான். ஆனால் இந்த செடி நம்ம ஃப்ரீயாக தான் வாங்கிட்டு வந்தோம்.
ஆ அந்த அப்பா வந்து இது ஆ அதுக்கு வந்து ஃப்ரீயா தந்தாங்க.
பொள்ளாச்சி போயிருந்தாங்க, அப்போ அங்கே போயிட்டு ஃப்ரீயாக கொடுத்தாங்க.
நாலு செடி பத்தம் நாலு செடி
ஆ
பலமா அடிக்குது,
தந்தாங்க.
ஆ
நாலு செடியில நம்ம அண்ணன் வந்து ஒரு செடி தான் வச்சான்.
ம் இன்னும் ரெண்டு செடி அப்படியே தான்டா இருக்குது வீட்டில்.
பலமா காத்தடிச்சு.
என்னம்மா
ம் பலமாக காற்றடிக்கிற காற்று பாரு எப்படி விசு விசுன்ட்டு அடிக்குது. ஆடி மாதம் முடிஞ்சிருச்சு, ஆனால் காற்று அடிக்குதுடா நல்லா. ம்
காத்துக்கெல்லாம் மாசெல்லாம் கிடையாதும்மா, இருக்குது.
டெய்லி காத்து ஆசையா இருக்கு.
நம்ம சேலத்துல இருந்தால் எனி டைம் ஃபேன் ஓடிக்கிட்டே இருக்கும்ல.
ஆமா, நம்ம நைட்டு தூங்கும் போது கூட ஃபேன் ஓடும்.
ம் பகல்லையும் ஓடிக்கிட்டே இருக்கும்.
நம்ம எங்கேயாவது வெளியே போயிட்டு இருந்தா தான் ஃபேனுக்கு, டிவிக்கு, ஃப்ரிட்ஜுக்குலாம் ரெஸ்ட்டு.
ம் ஆமாம்.
ஆமா ரெஸ்ட் எடுத்துக்குவாங்க அப்படியே.
அங்கே இருக்கிற கனவுகளை நம்மளால மறக்க முடியும்?
ம்
முடியாது.
அப்புறம் நம்ம காட்டில் குப்பை மேனி தழை இருக்கான்னு சொல்லி ஒரு டைம் தொலைவிக்கிட்டே இருந்தோம். அப்போல்லாம் இல்லை.
எங்க காடு ஃபுல்லா முட்டை இருந்தா
ஆனா இப்ப காடு பூரா குப்பைமேனி தழை தான். உங்ககிட்ட என்ன சொல்லிக்கிட்டே இருந்தேன், என் பக்கத்துல தான் இருக்கு.
ஆ
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த வாழைக்கட்டை வந்து நம்மளே தான் வச்சோம்.
ம்
இந்த வாழைக்கட்டையை வந்து இதுதான் நம்ம வச்ச வாழைக்கட்டை.
ம் ம்
இந்த வாழைக்கட்டையும் இந்த வாழைக்கட்டையும் பார்த்தீங்கன்னா எடை எடை கண்ணு, எடை வாழைக்கட்டை ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் இதுவும் பார்த்தீங்கன்னா எடை வா எடை வாழைக்கட்டை.
இது ஒரு குட்டி அதானம்மா?
இது இது மட்டும்தான் நம்ம வச்ச வாழைக்கட்டை. அங்கே பாருங்க, பூ வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக காய் வச்சிருச்சு.
ம்
இது ஒரு குட்டி
எதில்?
அந்த தென்னை மரம், தென்னை மரம்
தான், இது ஒரு ரெண்டு குட்டியா?
தென்னை மரம். இப்போ வாழை மரத்துக்கு தென்னை மரத்துக்கு போயிட்டீங்க. இப்போ டக்குன்னு சொன்னால் எப்படி தெரியும்?
சரி சொல்லிட்டா
அம்மா இது ஒரு குட்டி தானே, இது ஒரு குட்டி.
ஆ சரி சரி. இல்லை இப்போ வாழை மரம், இப்போ அடுத்தது தென்னை மரத்தில் பூ வந்து வச்சு கொட்டிகிட்டு இருக்குதுன்னு சொல்கிறீங்க.
அம்மா நான் சொல்றேன்
கொட்டல, அது வந்து காய் வச்சு
ஓகே ஓகே. ம் ஆ ஆமாடா.
அம்மா, இது ஒரு குட்டி தானே, இது ஒரு ரெண்டு குட்டியா?
இங்கே பாருங்களேன், இந்த இங்கே காடு ஃபுல்லாக எல்லாம் குப்பை மேனி தலையாக இருக்குங்க, நிறைய இருக்குது.
ஆமா இது என்ன தெரியுமா?
குப்பைமேனி தலையை வச்சு நம்மளே சோப் தயாரிக்கலாம்னு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாண்டா. இது என்ன செடின்னா என்ன செடின்னு தெரியலடா. சங்குப்பூ செடியா இல்லை வேறு ஏதாவது செடியா தெரியல.
சங்கா சங்குருமா?
ஆ கோயிலில் ப்ளூ கலரில் ஒரு பூ வைப்பாங்கல்ல.
ஆ டிக் ப்ளூ கலர் அம்மா, ப்ளூ கலர்லம்மா, பர்பிள் கலர்மா.
ஆ பர்பிள் கலரா?
ஆ பர்பிள் கலர்ல தான் அது இருக்கும்.
ஓ சரி வாங்க பழம் போய் கொய்யாப்பழம் ரெண்டு பறிச்சுட்டு அப்படியே சாப்பிட்டு.
கட்லி ப்ளூ
எங்க
கொய்யாப்பழம் எங்கே? நம்ம செடியில் தான்.
நம்ம கிட்ட எத்தனை கொய்யா பழம் செடி இருக்குது.
ம் குப்பை மீன் தான்டா நிறைய இப்போ குப்பை மீன் வந்துருச்சுடா.
ஆயிரத்தி முன்னூத்தி இரநூத்தி ஆறு இருக்கு.
ம் என்ன கல்கி
ஆயிரத்தி முன்னூத்தி எழுபதுக்குமா?
அது குப்பைமேனி.
என்னது? குப்
இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சுக்குமா?
ம்
அதை விட அதிகமாலாம் இருக்கும். ஒரு ஒரு கோடி பக்கம் இருக்கும் நம்மகிட்ட. சும்மா ஒரு கோடி குப்பைமேனி இருக்கும் தானே ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம்.
ஒரு கோடி ஒன்றே நீங்கள் பணம் நினச்சிடாதீங்க,
இப்படிதான்
ம்
ஒரு கோடி குப்பை மீன் இருக்கும்னு நினைக்கிறேன்னு சொன்ன ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நிறைய பேர் ஒரு கோடினால பணத்துக்கு ஜம்ப் ஆயிடுவாங்க.
ஆ
நாங்க அப்படி கிடையாது.
ம் எங்கே வழி இங்கே போகுது, எங்கே போகிறீங்க?
நம்மளே
லெஃப்ட் எடுங்க.
ஆமா
ஆ
ஒரு பைத்தியம் பைத்தியமோ போயிட்டு நேரா தானே போக முடியும்.
நீ தாண்டி அது
இதில் போனால் ஏற முடியாதுடா மேலே.
நல்லா அறிவாளி.
காற்று பாரு எப்படி.
ஏன் அங்கெல்லாம் இங்க எல்லாம் இங்கெல்லாம் இருக்கு.
என்னது இப்படி மேலே ஏறி போகலாம், அங்கே போனால் இப்படி மேலே ஏறுவ.
கொய்யா கொய்
இப்படியே போய்க்கலாம் வாங்க.
நான் வரைக்கும் அங்க போய் ஈஸியா ஏறிடுறேன்.
ஏறுவீங்களா?
அம்மா, அங்கதான் ஒரு வழி இருக்கேம்மா.
ஆமா,
சரி, நான் இப்படி இப்படி ஏறிக்கிறேன்.
நான் வரல சாமி, நாங்கள் இப்படியே வரோம்.
ஆமா, இப்படி வந்து அப்படியே கீழே சரிச்சுட்டு போலாம், ஜாலியா இருக்கும்.
ம்
ஏ வந்துட்டாங்க வந்துட்டாங்க, வாங்க வாங்க.
ஏன் நாலு கோழி இன்னும் ரெஸ்ட் எடுக்கிறாங்கடா.
இங்க பாருங்களேன், நான் உங்களுக்கு மேஜிக் பண்ணிட்டாங்க.
ம் என்னது?
இத்தா சின்சல்லா வீட பார்த்துப்பீங்களா?
ம் ம்
ஸ்டிக்கு வரமாட்டேது, ஃபுல்லா வரும்.
ம் ஆ அதான் வரேன். ஓ, அப்படி இருந்து சாப்பிடணுமா?
ஏய் வாங்க வாங்க.
இப்போ இன்னும் கோழி ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறானுங்க இங்கே.
ஹாய்ங்கடா ஹாய்ங்கடா.
வாழைப்பூ அறுக்கலாம் மாட்டிருக்குதுடா.
சௌக்கியமா சௌக்கியமாடா?
வா, யாருடா?
தான் கோழிங்க.
கோழிங்களா?
ம் சௌக்கியமா தெரியல.
இந்த இடம் ஞாபகம் இருக்கா? எங்கே உட்காந்து சாப்பிட்டோம் அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை? எங்கே உட்காந்து சாப்பிட்டோம் அன்னைக்கு? இங்கே தான் உட்காந்து சாப்பிட்டோமா?
தப்பு தப்பு தப்பு, தலைவலி உப்பு, தப்பு தப்பு. இங்கதான் உட்காந்து.
இங்கே உட்காந்து சாப்பிட்டோமா?
ஆமாம்மா, நம்ம எங்கம்மா அங்க கொஞ்சம் சாப்பிட்டோம்.
ம் அங்கே பாரு, இலை அங்கே தான் இருக்கு.
இங்க பாருங்க. அம்மா இல்லம்மா, இங்கதாம்மா. இங்க பாருங்க, இந்த இடத்துல சப்பலை விட்டுருந்தேன்.
ஆ
நீங்க இந்த இடத்துல உட்காந்து இப்படி கை கழுவுனீங்க. நான் இந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு கத்தி எடுத்துட்டு இப்படி நடந்து வந்து அந்த வாழை மரத்துல தான் நான் அறுத்தேன்.
ம் ம் அப்படியா?
ஆமா, நான் தான் சொன்னேன்ல, இங்கேதான் நம்ம உட்காந்தோம்.
ம் சரி, அதான்டா பாடுறா, போய் சொல்கிறா.
அப்பா எப்படி இங்க தலை வர?
பறந்து வந்திருக்கோம்.
மடியா எப்பயுமே போய் சொல்லுவா தானேம்மா?
ஆமாண்டா.
நானும் உன்ன மாதிரி கிடையாது.
இந்த கோழி பாவம் தானேம்மா?
ஆ
கல்ல எல்லாம் மீன்
சிப்பம் கொய்யாப்பழம் பறிக்கலாம்.
ஒரு மூணு கோழி இல்ல அஞ்சு.
ஆ கோழி படுற இங்கே கொஞ்சம் மேய்ஞ்சிட்டு இருக்கிறானுங்க.
அவங்களாம் நம்ம எங்கெங்கெல்லாம் பார்க்கணும்
ஆனா காமலா அம்மா ஃப்ரெண்ட்ஸ்.
ம் இங்கே எதுக்கு இறங்குறீங்க?
சரி
இங்கெல்லாம் இறங்கக்கூடாது.
அப்படியே
பாருங்க. நான் இந்த வழியே தான் ஏறி வந்தேன்.
ம் சிப்பம் கொய்யாப்பழம் இருக்கான்னு பறிக்கலாம்.
சரி, மேலே போ மேலே போ. காற்று
காற்று வரட்டும், காற்று வரட்டும். இந்த காற்று உங்களுக்கு பத்திலையே கல்கிக்கு.
இன்னும் நிறைய காற்று வந்து எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு.
ம்
இப்ப பாம்பு வருது, பாம்பு வருது, பாம்பு வருது, பாம்பு வருது. கைக்கு கொத்த போச்சு.
இங்கே அப்படி இவன் எதுக்குடா இங்கே வந்தான்?
வீட்டுக்குள்ள கிரீன் கலர் பாம்பு பார்த்தேன் நானு.
சிம்பா முஃபாசா எங்கடா? ஏய் முஃபாசா எங்கடா?
உப்பு தா
சிம்பா ஏண்டா வரும்போது அண்ணனை கூட்டிட்டு வரணுமா இல்லையா?
சிம்பா
ம்
அம்மா இங்கிட்ட ஒரு பச்சை கலர் பாம்பு இருந்துச்சு.
ம்
ம் நம்ம நம்ம மூணு
உருட்டு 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 உருட்டு.
மா டியா போய் சொல்ல
சுத்தமான செக்குல ஆட்டன
ம்
மா டியா போய் தானே சொல்லுவாமா.
உருட்டு.
ம்
நீ ஏன்டி பொய் சொல்லற?
நானும் நானும் டியாவும் அப்பாவும் பார்த்தேங்க.
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட சிக்ஸ்த் பி கிளாஸ் எல்லாம் பாத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம் ம்
இதான் ஃப்ரெண்ட்ஸ் என் தங்கச்சி. சிக்ஸ்த் பி கிளாஸ்ல பாத்துக்கோங்க. இதே அறிவழி தங்கச்சி.
ஒரு தங்கச்சி அங்க கட்டி போட்டு சாமி பைத்தியாச்சு பைத்தியாச்சு.
எங்கடி நீ அவுத்து தானடி சுதந்திரமா தானடி இருக்கிற?
ஏ உன் தங்கச்சி அங்க பைரவி, உன் தங்கச்சி பேர் பைரவிடி.
அப்படி அப்ப என் தங்கச்சி பேர் கல்கிலியா? பைரவியா? உன் பேர் பைரவியா?
ஆமா
பைரவி, ஏ பைரவி, ஏ பைரவி,
பைத்தியக்காரி. ஏ பைத்தியக்காரியா?
போதும் போதும் போதும், சண்டை போட்டதெல்லாம் போதும், போங்க.
பாம்பாரடி போறேன்.
வாங்கிச்சுன்னா ஆந்திரா போயிருந்து
அம்மா மா கல்லு தூக்கி அடிக்குது உங்க பொண்ணு.
கல்லா இது குச்சி.
அம்மா பாருங்க, திருப்பி கடுத்து அடிக்குது.
ஆ குச்சி.
நான் தான் பறிக்க போறேன்.
ம் பைய பைய அதற்கே நான் குட்டையை போய் பார்த்துட்டு இருக்கிறேன்.
ம் ம்
உம்மா
ஆ வர மாட்டேங்குது.
நான் குட்டையை பார்த்துட்டேன்.
வந்துருச்சு.
பசங்களும் இங்க இருக்கிறாங்க.
ம் இது இது வந்து
இருக்காங்களா?
அம்மா குட்டையில ஒண்ணு
இது வந்து இப்போ நம்ம சாப்பிட்டு அத்ரி அத்ரு அத்ருவான்
எப்படி இருக்குது?
மீடியம் பழுத்ததும் இல்லை காயும் இல்லை, மீடியம்.
கீழே ஒண்ணு உள்ளுக்கு பாரு.
ஆமாம்,
உங்களுக்கா?
எடியா கண்ணா தல்ல
சரி ஒன்று பிடிச்சிட்டா.
இதோ அங்கே இருக்குது, இங்கே இருக்கு, அதோ அந்த பக்கம்.
எடியா ஏ கண்ணு தெரியா கபடி.
ஆஹா, கீழே கீழே.
ம் இதுவா?
அது இல்லை, இங்கே இருக்கு.
ஓ பழுத்துச்சமா?
ம் ரொம்ப இல்லை, ஓரளவுக்கு தான் வளர்ந்துருக்கு.
உங்க பழுத்தது பிடி. எனக்கு பழுத்தது பிடிக்காது.
நான்
நாங்கள் கொய்யாக்காய் சாப்பிட்டுட்டு இப்போ மலை ஏற போகிறோம்.
மேல போறோம்.
ம்
வாங்க மலை ஏறலாம்.
பெரிய மலை ஏறலாமா?
மலை ஏற போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அங்கேயே தட்டி மலை ஏறணும். யாரும் உள்ள friends? I am a king. I am a king. King. மலை ஏறிட்ட ஃப்ரெண்ட்ஸ்.
இவனும் ஏறானாமா. அவன் பாரு, அவனும் வந்துட்டான்.
என்ன ஊட்டி கொஞ்சம் நானும் கிங் ஆகல. மலையே தெரியுது.
ஏறிட்டீங்களா?
மலை ஏறிட்டோம். மலை இறங்கலாமா? அது வந்து இது எந்த ஓகே. நீ அப்படி போன இப்படி போறேன். ஃப்ரெண்ட்ஸ் அடுத்து நம்ம குளிக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் அடுத்து நம்ம குளிக்க போகிறோம். வாங்க குளிக்க கிளம்பலாம்.
எங்கே குளிக்கிறீங்க?
அது சர்ப்ரைஸ்.
குட்டையில குளிக்க போறோம்.
நோ
குட்டையெல்லாம் வாத்து பசங்க ஆக்கிரமிப்பு பண்ணிட்டானுங்க.
வாங்க நம்ம குளிக்க போலாம்.
குளிக்க போலாம், குளிக்க போலாம். நான் குளிக்க போறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் குளிக்க போலாம்.
எங்கேயும் கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு தெரியலையேங்க.
குளிக்கலாம்.
குளிக்க போறோம்.
இங்கே எங்கே குளிக்க வரீங்க?
குளிச்சாச்சு. நான் ஃபுல்லா நனைச்சிட்டேன்.
அங்க ஒரு குழி இருக்கு, அங்க போலாமா?
குழிக்குள்ளே போகலான்னு சொன்னியா? ஆ ஐயோ.
குளிக்க தான் வந்தேன். இது குட்டை, இது குட்டை, இதுக்குள்ள இப்ப தண்ணி இருக்கு.
ம்
எப்படி My memory power.
ஏய், இங்க வாங்க. ஏய், அங்க ஒரு குழி.
பக்கத்தால ஒரு குட்டை இருக்கு, அந்த குட்டை குளிக்க போலாம் இப்ப.
ம்
வாவ்
கீழே கீழே விழுந்துடாதீங்க, வாங்க போகலாம்.
ஆ போலாமா?
நாங்க விளையாண்டே வரோம்.
அப்படியே வா, அப்படியே வா.
நாங்க ஃபர்ஸ்ட் குளிக்க போயிரோம்.
ம் ம்
நான் குளிக்க போறேன்.
இல்ல இல்லடி. ஓ பாம்பு.
கல்கி வா,
இது இப்படின்ற.
நகர்வா.
பார்த்து வா.
அடுத்து நம்ம நம்மளோட ரெண்டு நண்பர்களா எட்டு பத்து நண்பர்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நம்ம இப்போ போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் ம்
ஆமா நானும் வர பத்து மணி கூட குச்சில போய் ஜாலியா குடிக்கலாம்.
ஏ ஏற முடியலையா?
கல் இருக்கு ஏறிடுவேன். எம்மா மலை குளி
எதுக்கு இந்த வேலை?
எம்மா ஜஸ்ட் மிஸ் வாங்க போலாம்.
ம் ம் போங்க.
அப்படியே எங்க வாக் போற மாதிரி இருக்கு.
எங்கே போனாலும் இவன் கூட வந்துடுறான். எப்படியோ ஒரு சவுண்டு கேட்டுக்கிட்டு.
மா நான் குளிக்க போறேன்.
நம்ம போகும்போது வரல தானே இவன்.
நான் குளிக்க போறேன்.
நம்ம சவுண்டை கேட்டு தான் வந்தான்.
நாங்க பாருங்க.
ஆ ஆ நாங்கள் போகிறோம்ப்பா, வெயில் அடிக்குது.
நாங்க
சண்டை நம்ம கருப்பாயிடுவோம். ஏன் மம்மி?
ம்
நம்ம கருப்பாயிடுவோம். Black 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 that is black.
ம் ம்
Where are my ten friends? Hi doll.
என்னடா இன்னும் அப்ப இருந்து இப்போ வரைக்கும் இப்படியே சாப்பிட்டுட்டு இருக்கிறான்.
காக்கா
சரி நம்ம டான்ஸ் ஆட வரியா? டான்ஸ் ஆடலாமா? ஆ
நானும் என்னோட சேனலுக்கு டான்ஸ் ஆடுறா. எந்திரி பெருமாயே.
ஏ வாடா, நீ ஒரு ஆம்பளை இருக்கியா கூட சொல்ல மாட்டேடா.
என்ன சேனலுக்கு
வரமாட்டியா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க வாங்க.
விட்டுடா, சாப்பிட்டுட்டு இருக்குது. கல்கி விட்டுருங்க.
சரகுதி.
ஃப்ரெண்ட்ஸ் நம்ம போட்டதெல்லாம் நல்லாவே வளர்ந்துருச்சு. இன்னும் மேலே மேலே அது எவ்வளோ வளரும், அது காய் காய்க்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடியோ கன்ஃபார்மாக வரும். நாங்கள் பார்த்த அடுத்த நிமிஷமே உங்களுக்கு நாங்கள் வீடியோ எடுத்து அனுப்பி விடுறோம். ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா like and share and subscribe. அதாவது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக்கனை கிளிக் பண்ணுங்க. பாய். ஆ சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
ஏ பக்கத்துல பாரு.
பாய். போடா.
கல்கி பாய் பாய்.